பயமுள்ள ஆவியை எடுத்தீரே, பலமுள்ள ஆவியை கொடுத்தீரே. பயமுள்ள ஆவியை எடுத்தீரே, பலமுள்ள ஆவியை கொடுத்தீரே. தேவாதி தேவனே அப்பா பிதாவே, உம் நாமம் எந்தன் கெம்பீரமே. தேவாதி தேவனே அப்பா பிதாவே, உம் நாமம் எந்தன் கெம்பீரமே. கண்ணோக்கி பாரும் தேவா இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா. ஒத்தாசை அனுப்பும் பர்வதமே, ஒத்தாசை அனுப்பும் பர்வதமே, கண்ணோக்கி பாரும் தேவா இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா. உலகத்தின் ஆவியை எடுத்தீரே, உன்னத ஆவியை கொடுத்தீரே. உலகத்தின் ஆவியை எடுத்தீரே, உன்னத ஆவியை கொடுத்தீரே. ராஜாதி ராஜனே அப்பா பிதாவே, உம் கிருபை என்றும் போதுமே. ராஜாதி ராஜனே அப்பா பிதாவே, உம் கிருபை என்றும் போதுமே. கண்ணோக்கி பாரும் தேவா இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா. அசுத்த ஆவியை எடுத்தீரே, பரிசுத்த ஆவியை கொடுத்தீரே. அசுத்த ஆவியை எடுத்தீரே, பரிசுத்த ஆவியை கொடுத்தீரே. கர்த்தாதி கர்த்தனே அப்பா பிதாவே, உம் நாமம் எந்தன் கெம்பீரமே. கர்த்தாதி கர்த்தனே அப்பா பிதாவே, உம் நாமம் எந்தன் கெம்பீரமே. கண்ணோக்கி பாரும் தேவா இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா, இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா. ஒத்தாசை அனுப்பும் பர்வதமே, ஒத்தாசை அனுப்பும் பர்வதமே, கண்ணோக்கி பாரும் தேவா, இயேசு தேவா, பாரும் தேவா. கண்ணோக்கி கண்ணோக்கி பாரும் தேவா, இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா, இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா.
ஹல்லேலூயா. அவரே நமக்கு ஒத்தாசை அனுப்பும் பர்வதமா இருக்கிறார். அவரே நம் பெலன், அவரே நம் துருகம். ஹல்லேலூயா. இவ்வளவு நேரம் நம்ம ஜெபித்தோம். இப்பொழுது நம் குடும்பங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. உற்சாகமாய் இருங்க. நம்ம ஜெபத்துல விழித்து இருக்கும் பொழுது ஆண்டவர் அந்த ஜெபங்களை கேட்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஒரு வசனத்தை நம்ம எடுத்து வாசிக்கலாம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். 1 பேதுரு 5:8. தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். எதற்கென்றால் நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவன், நமக்கு இந்த உலகத்துல ஒரே எதிரி அது பிசாசு. ஹல்லேலூயா. அவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டு இருக்கிறான். யாரை விழத்தள்ளலாம், எந்த குடும்பத்திற்குள்ளாக நுழையலாம், யாரை பிடிக்கலாம், எங்க ஒரு கேப் கிடைக்கும் அந்த இடத்துல உள்ள நுழையலாம் என்று சொல்லி அவன் வகை தேடி சுற்றி திரிகிற ஒரு சிங்கம் போல காணப்படுகிறான் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. சாத்தான் தான் நம்முடைய எதிராளி என்று இந்த வசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எபேசியர் 6 கூட நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வான மண்டலத்தில் உள்ள அந்தகார லோகாதிபதிகளோடு நமக்கு போராட்டம் உண்டு என்று நம்ம வாசிக்கிறோம். இன்றைக்கு எப்படி இந்த சாத்தான் நம் குடும்பத்துல நுழைகிறான், அதை கண்டறிந்து அதை எதிர்த்து நம்ம ஜெபிக்க போகிறோம். ஏன்னா வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஹல்லேலூயா. எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லலாமா? பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இன்னைக்கு நம்ம எதிர்த்து நிற்க போகிறோம். அநேக சூழ்நிலைகள்ல பிசாசு நம் வாழ்க்கையில நம் குடும்பத்துல நுழைய பார்க்கிறான். ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு வஞ்சனையை கொண்டு வந்து அந்த கனியை காட்டி அந்த ஒரு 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 இல்யூஷனை கொண்டு வந்து இதுதான் நல்லது, இது நல்லது அப்படின்னு சொல்லி அவங்களை ஏமாற்றி அந்த குடும்பத்துல நுழைந்ததை நம்ம பார்க்கிறோம். அந்த குடும்பத்துல நுழைந்ததுனால ஆண்டவருடைய ஆசீர்வாதமே இழந்து போன ஒரு சூழ்நிலை. அனனியா சப்பீராளுடைய வாழ்க்கையில பொருளாசையினால பொருளாசையாகி அந்த பிசாசானவன் நுழைந்தான். இன்னும் லோத்துடைய குடும்பத்துல பார்க்கும் பொழுது உலக காரியங்கள், உலகத்துக்கு ஒத்த வேஷம், உலக காரியங்களையே நோக்கி கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையினால பிசாசு நுழைந்து அந்த குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டான். மனைவி இறந்து போயிட்டாங்க, பிள்ளைகள் துர்மார்க்கமான வாழ்க்கை, அந்த சந்ததியே ஒரு துர்மார்க்கமான சந்ததியாய் மாறிவிட்டது. ஆனா நெகேமியாவில் நம்ம பார்க்கிறோம், 3ஆம் அதிகாரத்துல நீங்க எடுத்து வாசித்து பார்ப்பீங்கன்னா, ஆண்டவர் அந்த நெகேமியால 3ஆம் அதிகாரத்துல நெகேமியா எழுந்து அந்த அலங்கத்தை கட்டுகிறார். அந்த கட்டுகிற பணியில அந்த ஜனங்கள் எல்லாரும் அந்த 3ஆம் அதிகாரத்தை நீங்க உட்கார்ந்து வாசித்து பார்ப்பீங்கன்னா, ஒவ்வொரு குமாரரை குறித்து, அங்க வாழ்ந்த ஒவ்வொரு குடும்பத்தை குறித்து போடப்பட்டிருக்கிறோம். அந்த குடும்பத்துல வாசிக்கும் பொழுது இந்த குமாரர் அங்கிருந்த அந்த ஒரு பகுதியை, அந்த அலங்கத்தின் ஒரு பகுதியை பழுது பார்த்து கட்டினாங்க. அடுத்த குமாரர், அடுத்த ஒரு ஃபேமிலி இந்த ஏரியால பழுது பார்த்து அந்த அலங்கத்தை கட்டினாங்க. பழுது பார்த்து கட்டினார்கள், பழுது பார்த்து கட்டினார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய குடும்பத்துல ஏதாவது ஒரு கேப் இருக்கா? நம் குடும்பமாகிய அலங்கத்துல ஏதாவது ஒரு கேப் இருக்கா? நம்ம பார்த்து பழுது பார்த்து சாத்தானை எதிர்த்து நிற்க போகிறோம். இரவும் பகலும் ஜாமக்காரரை வைத்ததுனால அந்த அலங்கம் கட்டப்பட்டது. உங்கள் குடும்பமாகிய அலங்கம் கட்டப்பட வேண்டுமானால் நாம் விழித்திருக்க வேண்டும், நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும், நாம் விழித்திருந்து தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம ஜெபிக்கலாமா? ஒருவேளை சாத்தான் உங்க கணவர் மூலமா நுழைய பார்க்கலாம். குடி பழக்கம், தேவையில்லாத உறவுகள். அநேகர் நீங்க லைவ் சாட்ல போடுகிறது, என் கணவருடைய ரட்சிப்புக்காக, என் கணவருடைய ரட்சிப்புக்காக. அவரை வேதத்தை நேசிக்கிறதில்ல, ஆண்டவரை தேடுறதில்ல, குடிப்பழக்கத்திற்கு அடிமையா இருக்கிறார், தவறான உறவுல இருக்கிறார், குடிப்பழக்கத்திற்கு அடிமையாய் அந்த சாத்தான் ஒருவேளை குடிப்பழக்கம் மூலமாக, தவறான நபர்கள் மூலமாக நுழைந்திருக்கலாம். நம்ம எதிர்த்து நம்ம ஜெபிக்க போகிறோம். இன்னும் குடும்பத்துல பிள்ளைகள் மூலமாய் நுழைந்திருக்கலாம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில டிசோபீடியன்ஸ், கீழ்ப்படியாத தன்மைகள், இன்னும் கெட்ட பழக்கங்கள், கெட்ட நண்பர்கள் மூலமாக உங்கள் குடும்பத்தின் சமாதானத்தை குலைத்திருக்கலாம். உங்கள் அழகான குடும்பமாகிய அந்த அலங்கத்தை இடித்து போட்டிருக்கலாம். இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல சொல்ல போறோம், ஆண்டவரே இதெல்லாம் ரிப்பேர் பண்ணுங்க ஆண்டவரே, இந்த இடிந்து போன காரியங்கள் கணவன் வாழ்க்கையில, பிள்ளைகள் வாழ்க்கையில, இன்னும் கடன் பிரச்சனைகள், வீண் செலவுனால வந்த பிரச்சனைகள், இன்னும் பொருளாசை ஆடம்பரத்தினால வந்த பிரச்சனைகள், குடும்பத்துல சமாதானம் இல்லை. இந்த பிசாசை எதிர்த்து நிற்க போகிறோம். இன்னைக்கு நம்ம ஜெபிக்கலாமா? கண்களை மூடி, கண்களை மூடி. எப்படி நெகேமியா அந்த எருசலேம்ல ஜனங்கள் பழுது பார்த்து கட்டினார்களோ, எந்தெந்த இடத்துல கேப் இருக்கு ஆண்டவரே, பிசாசு இப்படி நுழைந்து விடக்கூடாது, பிசாசு நுழைந்து விடக்கூடாது. ஒருவேளை நுழைந்திருந்தா அது ஆண்டவரே நீங்க ஆண்டவரே ரிப்பேர் பண்ணுங்க, அந்த கதவுகளை அடையுங்க. உன் பிசாசு உட்புகுந்த அந்த கேப்ஸை நீங்க ஃபில் பண்ணுங்க ஆண்டவரே. நீங்க ஆண்டவரே நீர் டெலிவர் பண்ணுவீராக, நீர் விடுதலை செய்வீராக ஆண்டவரே. ரட்சிக்கப்படாத கணவர்களை நீர் ரட்சிப்பீராக. குடி பழக்கத்திற்கு அடிமையானவர்களை எத்தனையோ பேரை நீங்க விடுவித்தீங்களே ஆண்டவரே. கதறி அழுகிறார்களே, குடும்பத்துல சமாதானம் இல்லாம அலைக்கழிக்கப்படுறார்களே, அந்த குடிகார கணவர்னால, அந்த குடிகார தகப்பனால அந்த குடும்பம் படுகிற கஷ்டத்தை நீர் பாரும் ஆண்டவரே. பிள்ளைகள்னால படுகிற கஷ்டங்களை நீர் பாரும் ஆண்டவரே. அற்புதங்களை செய்வீராக. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத நபர்கள் அந்த குடும்பத்துல நுழையக்கூடாது, பிசாசானவன் நுழையக்கூடாது ஆண்டவரே. கதவுகளை அடைப்பீராக. நோவாவையும் ஆண்டவரே அவன் குடும்பத்தையும் நீர் பேழைக்குள்ள அனுப்பிட்டு நீங்க கதவை அடைத்தது போல அந்த அலங்கமாகிய அந்த குடும்பமாகிய அலங்கத்தை ஆண்டவரை நீங்க அந்த கதவை நீர் அடைப்பீராக. பிசாசானவன் நுழைய முடியாது, நுழைய முடியாது, நாங்கள் விட மாட்டோம் ஆண்டவரே. நீங்க தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்கன்னு சொல்லி இருக்கிறீங்களே, ஜெபத்துல தரித்திருங்கன்னு சொல்லி இருக்கிறீங்களே. இன்றைக்கு நாங்கள் ஜெபத்துல தரித்திருக்கிறோம், எங்கள் குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். பிசாசானவனை அடையாளம் கண்டுபிடிக்க எதிர்த்து நிற்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
விழித்தெழு விசுவாசியே நீ, விழித்து கண்களை ஏறிட்டு பார். எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்றே, எழுந்து கட்டிடவா. எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்றே, எழுந்து கட்டிடவா. எருசலேமின் அலங்கத்தை பார், தெருக்களின் அலங்கோலத்தை பார். எருசலேமின் அலங்கத்தை பார், தெருக்களின் அலங்கோலத்தை பார். நெருங்கி செபித்து நெருங்கி நீயும் வா, விரும்பி அலங்கத்தை கட்டிடவா. நெருங்கி செபித்து நெருங்கி நீயும் வா, விரும்பி அலங்கத்தை கட்டிடவா. விழித்தெழு விசுவாசியே நீ, விழித்து கண்களை ஏறிட்டு பார். எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்றே, எழுந்து கட்டிடவா. எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்றே, எழுந்து கட்டிடவா.
ஹalleluya. நம் அலங்கமாகிய குடும்பத்துல பிசாசானவன் நுழைய முடியாது. ஹalleluya. கணவர் மூலமாக, பிள்ளைகள் மூலமாக, மற்ற மனிதர்கள் மூலமாக நுழையக்கூடாது என்று நம்ம ஜெபித்தோம். இன்னொரு காரியம், ரொம்ப முக்கியமான காரியம், நம் மூலமாக பிசாசானவன் நுழையக்கூடாது. நம்மை அர்ப்பணித்து நம்ம இந்த நேரத்துல நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய தவறுகள், நம்முடைய மீறுதல்கள், ஹalleluya, நம்ம தேவையில்லாம பேசின வார்த்தைகள்னால பிசாசானவன் குடும்பத்துல நுழைந்து எவ்வளோ பிரச்சனைகளை கொண்டு வருகிறான். இன்னும் நம்மளுடைய எண்ணங்கள்னால, நம்முடைய ஸ்டபர்ன்னஸ், சில நேரம் நம்முடைய வீம்பு தன்மைகள், நம்மளுடைய துர்க்குணங்கள், நம்முடைய முரட்டாட்டமான நான் பண்ண மாட்டேன், நான் இறங்க மாட்டேன், நான் சாரி சொல்ல மாட்டேன் அப்படின்னு இருக்கிற அந்த ஸ்டபர்ன்னஸ்னால, விட்டு கொடுக்க முடியாத அந்த தன்மைகள்னால, ஒருவேளை கோபமூட்டுகிற சூழ்நிலை வரும் பொழுது அந்த நேரத்துல நீங்க சொல்லுங்க, சாத்தானுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன், நான் கோபப்பட மாட்டேன், கோபப்பட்டு வார்த்தைகளை நான் சிந்த மாட்டேன், சாத்தானுக்கு இடம் கொடுக்க மாட்டேன், பிரிவினைக்கு இடம் கொடுக்க மாட்டேன், சாத்தான் நுழைந்து எங்கள் குடும்பத்துல பிரிவினையை கொண்டு வர முடியாது. ஹalleluya. இன்றைக்கு நம்மை நம்மை அர்ப்பணித்து, என்னால என் குடும்பத்திற்குள்ள எந்த பிரிவினையும் வரக்கூடாது, என்னால சாத்தான் நுழையக்கூடாது. நம்ம ஜெபிக்கலாமா? கண்களை மூடி எல்லாரும், நீங்க கணவராக இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் பிள்ளைகளா இருந்தாலும், ஹalleluya, மருமகளா இருக்கிறீர்களா, நீங்க மாமியாரா இருக்கிறீங்களா, நீங்க ஜெபிங்க. ஆண்டவரே, என் நிமித்தம் என் குடும்பத்துல ஒரு விரிசல் உண்டாயிரக்கூடாது, என் நிமித்தம் சமாதான கேடுகள் ஆண்டவரே குடும்பத்துல நுழையக்கூடாது, என் நிமித்தம் சாத்தான் என் குடும்பத்தை பிரித்து விடக்கூடாது, என் நிமித்தம் ஆண்டவரே என்னுடைய குடும்பத்தில் எந்த பிரச்சனைகளோ எந்த குழப்பங்களோ வரக்கூடாது. இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இதனால இப்படி ஆயிருச்சுன்னு என் நிமித்தம் வந்துடக்கூடாது. அப்பா, நான் கட்டுகிறவளா இருக்கணும், நான் கட்டுகிறவளா இருக்கணும் ஆண்டவரே. என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய ஸ்டபர்னஸ், என்னுடைய பெருமைகளோ என்னுடைய ஆசைகளோ நான் நிறைவேற்றி என்னுடைய குடும்பமாகிய அலங்கத்தை நான் இடித்து விடக்கூடாது. இடித்து சாத்தான் நுழைந்து ஆண்டவரே சமாதானத்தை ஆண்டவரை திருடி விடக்கூடாது. பிசாசானவனுக்கு நாங்கள் எதிர்த்து நிற்கிறோம், பிசாசானவனுக்கு எதிர்த்து நிற்கிறோம். எப்பொழுதும் சாந்த குணம் உள்ளவர்களாக இருக்க, நீடிய பொறுமை உள்ளவர்களாக இருக்க. இன்னைக்கு அந்த நீடிய பொறுமை இல்லையே, நம்ம டக் டக்குன்னு கோவப்பட்டுறோமே. ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, நீடிய பொறுமை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே, பொறுமையா இருக்க கிருபை தாங்க ஆண்டவரே, வார்த்தைகளை கேர்ஃபுல்லா யூஸ் பண்ண கிருபை தாங்க ஆண்டவரே. எங்களை அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பத்தை நீரே பாதுகாப்பீராக. யோபுவை சுற்றிலும் ஆண்டவரே நீர் வேலி அடைத்தது போல எங்கள் அலங்கமாகிய குடும்பத்தை சுற்றிலும் நீர் வேலி அடைப்பீராக. பிசாசு நுழைய முடியாது, பிசாசானவன் நுழைய முடியாது. இயேசுவின் நாமத்தினால நீர் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
என் வாயின் சொற்கள் எல்லாம் ஏற்றனவா இருப்பதாக. என் வாயின் சொற்கள் எல்லாம் ஏற்றனவா இருப்பதாக. உம் பாதம் அமரமெல்லாம் என் வாயின் சொற்கள் எல்லாம் உகந்தனவா இருப்பதாக. உமக்கு உகந்தனவா. மீண்டும் சொல்லி, என் வாயின் சொற்கள் எல்லாம் ஏற்றனவாய் ஏற்றனவாய் இருப்பதாக. என் வாயின் சொற்கள் எல்லாம் ஏற்றனவாய் இருப்பதாக. என் இதய எண்ணம் எல்லாம், என் இதய எண்ணம் எல்லாம் உகந்தனவாய் இருப்பதாக. உமக்கு உகந்தனவாய் இருப்பதாக. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவர் ஏசையா, நான் உம்மை தான் தேடுகிறேன். இனியவர் ஏசையா, உம்மை தான் நேசிக்கிறேன். நான் பார்க்கும் பார்வை எல்லாம் ஏற்றனவாய் சொல்லலாமா? நான் பார்க்கும் பார்வை எல்லாம் ஏற்றனவாய் இருப்பதாக. நான் பார்க்கும் பார்வை எல்லாம் ஏற்றனவாய். நான் நடக்கும் பாதை எல்லாம், நான் நடக்கும் பாதை எல்லாம் உகந்தனவாய் இருப்பதாக. உமக்கு உகந்தனவாய் இருப்பதாக. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே ஏசையா, உம்மை தான் தேடுகிறீரே. இனியவர் ஏசையா, உம்மைத்தான் நேசிக்கிறேன்.
ஹalleluya. ஒவ்வொரு நாளும் பிசாசானவன் எங்கள் குடும்பத்துல எந்த விதத்திலையும் எந்த சூழ்நிலையிலும் நுழைந்திடக்கூடாது. சூழ்நிலைகள் ஒருவேளை அதுக்கு சாதகமா இருக்கலாம், நம்ம கோபப்படுறதற்கோ நம்ம வீண் வார்த்தைகளை பேசுகிறதற்கோ. ஆனா பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். ஹalleluya. நம்ம ஒவ்வொரு நாளும் இப்படி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த பிசாசு ஒரு சில சூழ்நிலைகள் வரும்போது இது பிசாசின் காரியம், நம்ம பொறுமையா இருக்கணும், இந்த ஹேண்டில் பண்றதற்கான கிருபையும் ஞானத்தையும் ஆண்டவரே தருவார். ஹalleluya.